கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து எட்டு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாறுகால் மற்றும் பேவர் பிளாக் சாலையை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஊத்துப்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து எட்டு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட கழிவுநீர் வாறுகால் மற்றும் பேவர் பிளாக் சாலையை கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அப்பகுதி மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அப்பகுதி கிராம மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
என்ன இருங்க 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 இருங்க.
ஆ, இப்போ மாலை போடுங்க. ஓகே அண்ணாச்சி.
அப்படிதான் நல்லா தட்டுங்க.
அவருக்கு அண்ணாச்சி இங்கே பாருங்க அண்ணாச்சி. வேற எங்கேயும் போக போறியா அவசரமா?
வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, தாய் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.